namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு பிளவுண்டு போய் கிடக்கிறது. அந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பதினஞ்சு சதவீத ஓட்டுக்கு மேல் பெறாது என்று ரவீந்திரநாத் போன்ற பத்திரிகையாளர்கள் கடுமையாக பேசுகிறார்கள். ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள். அந்த ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுச் செயலாளராக செயல்படுகிறார். கொள்கை பரப்பு செயலாளர் போல செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதே வேளையிலே அந்த ரவீந்திரன் துரைசாமி என்பவர் சீமான் கட்சிக்கும் கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கிறார். கிட்டத்தட்ட அவர் பொதுச் செயலாளராக கூட போயிடலாம். ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கு கொஞ்சம் பொதுச் செயலாளர் கம்மியாக இருக்காங்க. ஏன்னா அங்கே போட்டியாக இருக்குது. காளியம்மாளா, துரைமுருகனா, ஹிமாயினா, துருவனா, இடும்பாவனம் கார்த்திகா, கரிகாலனா, இப்படி இப்படி ஒரு பட்டியல் போயிட்டுருக்கு. ஆகையினால ரவீந்திரன் துரைசாமி பேசாமல் நாம் தமிழர் கட்சியில் போய் கொள்கை பரப்பு செயலாளராக சேர்ந்துடலாம். இப்படியான நிலைப்பாட்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பதினஞ்சு சதவீத ஓட்டுக்கு கீழே தான் இருக்குது, கீழே தான் இருக்குது, கீழே தான் இருக்குன்னு தொடர்ந்து ஒரு பொய்யா பத்து தடவை சொன்னால் அது உண்மையாயிருங்கிற நோக்கத்தில் ரவீந்திரன் துரைசாமி தொடர்ந்து சொல்லி வருகிறார். ஒரு விஷயம்தான், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக என்றைக்குமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த இரட்டை இலை சின்னம், இதற்காகத்தான் அம்மையார் சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றவர்கள் சுற்றி சுற்றி வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்குள்ள எப்படியாவது நம்ம உள்ள வந்துடணும், எப்படியாவது உள்ள வந்து விட வேண்டும் என்று திட்டமிட்டு காய் நகர்த்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்று இந்த தேர்தலுக்குள்ள சின்னம் கிடைக்காம போயிடணும், இல்லைன்னா அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சுத்தமாக தோல்வி அடைஞ்சிடணும். திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி ஒன்பது தொகுதியில் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெற்றாலும் பரவாயில்லை என்று டிடிவி தினகரன் நினைக்கிறார். டிடிவி தினகரன் தனக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோட ஒரு பத்து சீட்டு சேர்த்து பத்து பத்து சீட்டு வாங்கி அதில் ஒரு அஞ்சு சீட்டு ஜெயிக்கணுங்கிற நோக்கம் கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட வேண்டும், இல்லை என்றால் இரட்டை இலை சின்னம் அழிந்து விட வேண்டும். அதாவது ஓபிஎஸோட கணக்காவது இந்த தேர்தலில் அதிமுக தோக்கணும், பின்னாடி நம்ம போய் அதிமுகவில் சேரணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு மாநிலத்தில் ஆளுநராக போயிடணும், அவ்வளவுதான் அவருடைய கதை. மூணு தடவை முதலமைச்சர் ஆட்டார், இனிமேல் அவருக்கெல்லாம் என்ன ஒரு லட்சம் கோடிக்கு மேலே சொத்து இருக்கு. அப்போ இந்த சூழ்நிலையில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வீழ்ந்து போக வேண்டும், ஒரு சீட்டு கூட வரக்கூடாது, ஒரு சீட்டு கூட வரக்கூடாது. செங்குந்தரு குறும்பரு, செங்குந்தரு குறும்பரு, முத்தரையரு, கள்ளரு, பள்ளரு, அருந்ததியர், சக்கிலியரு, இது போன்ற சாதிகளை அடிக்கடி சொல்லிக்கிட்டே ரவீந்திரன் துரைசாமி இந்த ஊடகவியாளர்னு சொல்லிக்கிட்டு, நாமளும் இருபது வருஷம் பத்திரிகை துறையில் இருக்கோம். அவங்க என்ன அவங்கள கொஞ்சம் சென்னையில் இருக்காங்க, கொஞ்சம் உயர்ந்த இடத்துல இருக்காங்களே ஒழிய மற்றபடி அவங்க அவங்களுக்கும் முன்னாடி மூக்கு தான் இருக்குது, எனக்கு முன்னாடி மூக்கு தான் இருக்குது, நாக்கு முன்னாடி தான் இருக்குது. ஒரு பொய்யை பத்து தடவை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பதினஞ்சு சீட்டு பதினஞ்சு சதவீதம் தான் இருக்குது, பதினஞ்சு சதவீதம் தான் இருக்குது. தொடர்ந்து ரவீந்திரன் துரைசாமி பாஜக சொல்லி கொடுத்து பாஜகவினுடைய ஆதரவாக தொடர்ந்து ரவீந்திரன் துரைசாமி செயல்பட்டு வருகிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீமான் கட்சிக்கு கொள்கை பரப்பு செயலாளர் போலவும் பொதுச் செயலாளர் போலவும் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகையினால அந்த ஊடகவியலாளர்கள்லாம் ஏன் இப்படி இருக்காங்க? அப்போ நான் வந்து அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கைப்பற்ற வேண்டும், கைப்பற்ற வேண்டும், கைப்பற்ற வேண்டும். அதுபோக அவர் மக்கள் மன்றத்தில் சென்று ஒரு பொதுக்கூட்டமோ ஆர்ப்பாட்டமோ, ஆர்ப்பாட்டங்கிறத தாண்டி ஒரு ஒரு நாள் அம்மையார் ஜெயலலிதா அவருடைய சமாதியில் உட்கார்ந்து ஒரு உண்ணாவிரதம் இருக்க சொல்லுங்க.
மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மாற்றம் வரும். ஒரே ஒரு நாள் இவங்க வந்து பெரிய அளவுக்கு ஒரு திருச்சியிலேயோ மதுரையிலேயோ ஒரு ரெண்டு மூணு கோடி ரூபா செலவு பண்ணி அஞ்சு கோடி பணம் செலவு பண்ணி இவங்க பொதுக்கூட்டம் அந்த மாதிரி கூட்டங்கள் எல்லாம் போடணுங்கிற அவசியம் இல்லை. இனிமேல் யாரை நம்பி அம்மையார் சசிகலா அவர்கள் பணம் கொடுக்க மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல விவேக் ஜெயராமன் மூலியமாக ஆயிரத்தி ஐநூறு கோடி கொஞ்சோண்டு ஒரு கையளவு வைரம் கொடுத்து ஆயிரத்தி ஐநூறு கோடி டிடிவி தினகரன்ட்ட கொடுக்கப்பட்டு அதில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா கொண்டு போய் சம்மந்தி வீட்டில் ஒப்படைச்சிட்டாரு தஞ்சாவூரில் பூண்டி பகுதியில். ஆகையினால இனி யாரை நம்பியும் ஒத்த பைசா தரமாட்டாங்க அம்மையார் சசிகலா அவர்கள். அதுதான் உண்மை. அவங்க காசு எடுக்க மாட்டாங்க, எடுக்கலன்னு இரண்டு விதமான கருத்துக்கள், ஆயிரம் கருத்து சொல்லுங்க. மன்னார்குடி வகையராவை மாஃபியா கும்பல்னு சொல்லுங்க, மாஃபியா கும்பல் இல்லைன்னு சொல்லுங்க, அது அப்பாற்பட்ட விஷயம், அதுக்குள்ள நம்ம ரொம்ப போகலை. ஆனால் அந்த மன்னார்குடி வகையரா கும்பலை வைத்துத்தானே உதயகுமார் அமைச்சர் பதவி வாங்கினார். ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சர்னு ரெண்டு மூணு தடவை இருந்திருக்காரு. edappadi palanisamy முதலமைச்சராக இருந்தார். எஸ்பி வேலுமணி அமைச்சர் பதவியே இல்லாத நிலைமையில் அவருக்கு அமைச்சர் பதவி கிடைச்சிச்சு. இப்படி தொடர்ந்து வந்து அந்த மாஃபியா கும்பலை வைத்துத்தான் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த முன்னாள் அமைச்சர்கள் பெரும்பாலானவர்கள் அமைச்சர் பதவி பெற்றார்கள். ஒரு ஆரிய பாப்பாத்தி, ஒரு ஆரிய பெண்மணியிடம் பொதுச் செயலாளராக இருந்த அந்த கட்சியிலே அம்மையார் சசிகலா அவர்கள் மட்டும் அருகிலே இல்லாமல் சோ போன்றவர்கள் அவருடைய ஆரியர வகை ஆரிய வகையரா பாப்பார வகையரா இருந்திருந்தால் தமிழ்நாட்டிலே முப்பதுக்கும் மேற்பட்ட இருபதுக்கும் மேற்பட்ட தமிழ்குடி சாதிகள் அமைச்சராக முடியுமா? முக்குலத்தோருக்கோ முத்திரையருக்கோ வன்னியருக்கோ இந்த அளவுக்கு பெரும்பான்மையான சாதிகளுக்கு அமைச்சர் பதவிகள் கிடைத்திருக்குமானா கிடைத்திருக்காது. அதுக்கு முழு காரணம் அம்மையார் சசிகலா அவர்கள் தான். ஜெயிலேருந்து வந்தாங்க, பெரிய அளவுக்கு எங்க செலவு பண்ணி பெரிய அளவுக்கு டிடிவி தினகரன் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு மணி நேரம், இருபத்தி ஆறு மணி நேரம், முப்பத்தெட்டு மணி நேரம் அப்படியே பெரிய டிராஃபிக்காக போயிடுச்சு. தமிழ்நாடும் அப்படியே கர்நாடகாவும் ஸ்தம்பித்து போச்சுன்னு அமமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் அங்கே ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அமமுக எங்களுடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அம்மையார் சசிகலா அவர்களுக்கு அந்த அளவுக்கு உழைத்தார். கொலைகாரி கொலைகாரி என்கிற பட்டத்தை தவிர்க்க மக்கள் வந்து அதை நினைச்சு பார்க்காத அளவுக்கு விழிப்புணர்வு செய்து அவர்களுக்காண்டி அம்மையார் சசிகலா அவர்களுக்காக வேண்டி கடுமையாக பரப்புரை செஞ்சார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ரைட்டு, பரப்புரை செஞ்சாங்க. ஏன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் பணத்தை வாங்கிட்டு ஏமாத்தினார்னா அதுக்கு பதில் இல்லை. ஜனார்த்தனன், ஏற்கனவே மாணிக்க வாசகம், மனோகரன், ரங்கசாமி, சேலஞ்சர் துறை, எஸ்கே செல்வம் சேலத்தில், கரூரில் தங்கவேலு, இப்படி என்று பணத்தை அம்மையார் சசிகலா அவர்களுடைய பணத்தை முழுக்க முழுக்க ஆட்டையை போட்டாங்க. அதனால தான் அம்மையார் சசிகலா அவர்கள் இனி எவனை நம்பி நம்ம பணம் கொடுக்கக்கூடாது, பணம் கொடுத்தோம்னா முழுங்கிடுவான். சரி, நமக்காக வேண்டி உழைத்து கொண்டிருக்கிறார்கள், நமக்காக வேண்டி பேசி கொண்டிருக்கிறார், நமக்காண்டி ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், யூடியூப்னு கடுமையாக எல்லா விதத்துலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு ஏதாவது அம்மையார் சசிகலா அவர்களால் பணம் உண்டா? அதுக்கு ஒரு தரப்பு என்ன சொல்கிறாங்க, உங்களை யாருங்க ஆறுதலாக பேச சொன்னது, உங்களை யார் ஆதரவாக பேச சொன்னது, நாங்கள் பேச சொன்னோமா?
எப்படி பாருங்க. ஆக இனிமேல் அம்மையார் sasikala அவர்கள் பத்து பைசா பணம் செலவு பண்ணி அரசியல் பண்ண மாட்டாங்க. அது தானாக வந்து நம்ம கைக்கு வரும். வந்தால் வரட்டும், வரலன்னா போகட்டும். முப்பது வருஷமாக அம்மையார் ஜெயலலிதா அவர்களோட நம்ம அரசியல் பண்ணிட்டோம். ஒரு பெண்மணியை வந்து ஒரு முப்பது வருஷமாக முதலமைச்சர் ஆக்கிட்டோம். ஒரு எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கிட்டோம். ஓ பன்னீர்செல்வத்தை முதலமைச்சர் ஆக்கிட்டோம். இதை விட என்ன வேணும்? இதுதான் நமக்கு பெரிய சாதனைன்னு பேசாமல் இருந்துருவாங்க. அம்மையார் sasikala அவர்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருந்த தேனி கர்ணன்லாம் இப்போ ஏதாவது அம்மையார் sasikala பற்றி பேசுகிறாரா? காரணம் என்னன்னா, அண்ணா திராவிடர் கழகம் என்ற கட்சியே அக்கா அவங்களுக்காக வேண்டி, திவாகர் வந்து தம்பி, அம்மையார் sasikala வந்து அக்கா, அக்காவுக்காக வேண்டி கட்சியை கலைத்து விட்டு போனார். இன்னைக்கு என்னாச்சு? கடைசியில் திவாகர் ஒரு குறுக்கு சால் விட்டு ஜெயானந்துக்கு ஒரு பொறுப்பு வாங்கிடலாமான்னு பார்க்குறார். ஒருபோதும் edappadi palanisamy அந்த பொறுப்பு கொடுக்குற வேலைகள் எல்லாம் செய்ய மாட்டார். எல்லாத்தையும் ஓரங்கட்டிட்டு அவர் ஒரு ஆள் தான் ஜாம்பவானா இருக்கணும்னு நினைப்பார். இன்னும் சொல்ல போனால் அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எப்பொழுதுதான் விடிவு காலம் வரும் அப்படின்னா நிச்சயமா விடிவு காலம் வரும். அம்மையார் ஜெயலலிதா அவருடைய ஆன்மாவும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆன்மாவும் நிச்சயமாக edappadi palanisamy அல்லாத ஒருவர் யாராவது ஒருத்தர் பொதுச்செயலாளர் வருவாங்க. அது யாருன்னு நம்மளால சொல்லிட முடியாது. ஏன்னா அம்மையார் sasikala அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வரணும், தலைமையேற்று நடத்தணும், அதுக்குண்டான வழிவகைகளை அவர் செய்வார் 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 என்று நாம தொடர்ந்து செய்தி வெளியிட்டோம்னா அதில் எந்த விதமான அக்கறையும் எடுத்துக்கொள்வது போன்ற தோழர்கள் என்று சொன்னாலும் மறைமுகமாக டெல்லியில் பேசிக்கிட்டு இருக்காங்க பேசிக்கிட்டு இருக்காங்க பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா ஜெயா டிவியில் மட்டும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக அம்மையார் sasikala அவர்கள் செயல்பட வைத்திருக்கிறார். பல சாமியார்கள்ட்ட பேசுகிறேன்னு சொல்லி ரெண்டு மூணு பேர் ஒரு ஐநூறு கோடி ரூபாய் இலக்க வச்சுட்டாங்க. இதனால தான் அம்மையார் sasikala அவர்கள் மீண்டும் நம்ம வந்து பொதுக்கூட்டம் அந்த மாதிரிலாம் போட்டு ஏதாவது பண்ணோம்னா மீண்டும் பணம் விரயமாகும். முப்பது வருஷமாக கஷ்டப்பட்டு நம்ம வந்து அந்த அம்மா முதலமைச்சர் ஆக்கி முப்பது வருஷமாக உட்கார வச்சுருந்தோம். ஏன்னா இது கிட்டத்தட்ட ரெண்டு நாலஞ்சு ரூபா உட்கார வச்சுருந்தோம். இனிமேல் நம்ம போய் பணத்தை இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதை, மக்களுடைய வரி பணத்தை சம்பாரிச்சதை மறுபடியும் நம்ம கொண்டு போய் செலவு பண்ணோம்னா எதுக்கு செலவு பண்ணணும் அப்படின்னு செலவு பண்ணாலும் அவருடைய சொந்த வகையறாலாம் சுற்றி சுற்றி வர்றாங்க. ஆஹா, நமக்கு வந்து வேதா இல்லம், அந்த வீடு இன்னும் சொத்து நிறைய இருக்குது, அதெல்லாம் கிடைச்சிரும் அப்படின்னு. அம்மையார் sasikala அவர்கள் மிகவும் கவனமாக இருக்கணும். அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாத ஒரு நிலை ஏற்பட்டால் சொந்த பந்தம் பூரா சுற்றி வளைச்சி உட்காந்து சொத்து காண்டி உட்காந்துக்குவாங்க. மற்றபடி அம்மையார் sasikala அவர்களுடைய துன்பங்களுக்கு மத்தியிலே துன்பங்களுக்கு நாங்களும் அந்த துன்பத்தில் பங்கெடுத்துக்கிறோம் கொள்கிறோம் என்று சொல்லி ஏதாவது முனைப்பாக வருவாங்களான்னா வரமாட்டாங்க. சொத்துக்காக வேண்டி சொந்த பந்தங்கள் எதையும் செய்வார்கள். சுற்றத்தார் சொந்தங்கள் எல்லாமே சொத்துக்காக வேண்டி சுற்றி வந்து நிற்பாங்க. அதனால அம்மையார் sasikala அவர்கள் சாப்பிடுகிற உணவு வகைகளிலிருந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறோம். ஏன்னா எல்லாருமே சொந்தக்காரங்களால் உறவினர்களால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க இல்லையா? அந்த வகையில் அம்மையார் sasikala அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார். எங்கே பார்த்தாலும் துரோகம், ஓபிஎஸ் துரோகம், டிடிவி தினகரன் துரோகம், தன்னால் முதலமைச்சராக்கப்பட்ட edappadi palanisamy துரோகம், இத்தனை துரோகங்களுக்கு மத்தியில் எப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் மீண்டும் வந்து தலைமை ஏற்பாரோ அல்லது ஏதோ ஒரு பதவியை பிடிப்பாரோன்னா அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஆனால் அவர்கள் எடுக்கிற முயற்சி எந்த அளவுக்கு அப்படிங்கிறதுன்னு நமக்கு தெளிவாக தெரியலை. நம்ம கேட்டோம்னா அதுக்குண்டான பதிலும் இல்லை.
ஏன்னா இங்கே வந்து தியாக தலைவி சின்னம்மா, புரட்சி தலைவி சின்னம்மா என்று தமிழ்நாடு முழுவதுமாக பேசி கொண்டிருக்கிற அவரையே நம்பி குரல் கொடுத்து அவருக்கா அவர்கள் அவர் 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 நிச்சயமாக அரசியலுக்கு வருவார், நமக்கு எதிர்காலம் இருக்குன்னு காத்து கொண்டிருக்கிற பல ஆயிரம் பேர், இன்னும் சொல்ல போனால் சில லட்சம் பேர் இருக்காங்க. வெளிநாடுகள்லேருந்து கூட நமக்கு தொடர்பு கொள்றாங்க. அம்மையார் சின்னம்மா அவர்கள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொதுச் செயலாளராக வரணும். அதுக்கு ஒன்று முயற்சி முயற்சியினுடைய முகாந்திரம் எதுவும் இல்லையே. இப்போ தொடர்ந்து நம்ம ஒரு பத்து நாளாக அந்த அந்த அம்மாவை பற்றி எதுவுமே செய்தி நம்ம வெளியிடலை. காரணம் என்னன்னா ஏதாவது முயற்சி எடுக்கணும்ல. இப்போ ரவீந்திரன் துரைசாமியை வச்சு அதிமுக பதினஞ்சு சதவீதம் ஓட்டு தான் இருக்குன்னு பிஜேபி தொடர்ந்து பேச வைக்குது. அதே போல் சீமானுக்கு ஆதரவாகவும் ரவீந்திரன் துரைசாமியை பேச வைக்குது. பத்திரிகையாளர், ஊடகவியாளர்னு சொல்லி அவர் தொடர்ந்து அப்படி பேசிகிட்டு இருக்காரு. அப்போ இது மாதிரி இவங்களுக்கு ஆதரவாக பத்தொன்பது பேர்த்த பேச வைக்கணும், ஏதாவது அரசியல் பண்ணணும், செலவு பண்ணணும்ல, கையை விட்டு துட்டு எடுக்கணும்ல. உங்களை யாரு குரல் கொடுக்க சொன்னது? என்னையவே திருப்பி கேட்பாங்க. உன்னை யாருப்பா திருச்சி திருச்சியில் ரங்கராஜ் பாலண்டாரா, உன்னை யாருப்பா குரல் கொடுக்க சொன்னது? உங்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அம்மையார் சசிகலா அவர்கள் அந்த பதவியில் அமர வேண்டும் என்று மறவர் கூட்டம் ஒருபோதும் உங்களுக்கு குரல் கொடுக்காது. மறவர் கூட்டம் ஓ பன்னீர்செல்வத்துக்கு முழுமையாக இல்லை. அவர்களும் பாதி பேர் வந்து எடப்பாடி பழனிசாமியோட போயிட்டாங்க. எல்லாருமே வாழ்வாதாரத்தை நோக்கி இருக்காங்க இல்லையா? துட்டு மணி மணி பணம் வேணும் இல்லையா? பணம் இல்லாமல் என்ன நடக்கும் வாழ்க்கையில? நாம தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருப்போம், மாற்றுக்கிறது இல்லை. பிச்சைக்காரனுக்கு பிச்சை இட்டாலும் பிரதிபலனை எதிர்பார்க்கின்ற உலகம். நம்ம அப்படி எதிர்பார்க்கிற உலகம் இல்லை. வந்தா வருது, போனா போகுது அப்படின்னு நினைக்கிறாள் நம்ம. ஆனாலும் கூட உங்களையே நம்பி, அம்மையார் சசிகலா அவர்களையே நம்பி பல ஆயிரம் பேர் தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? உங்களுடைய சொத்துக்கள்ல இருந்து ஒரு பகுதியை பிரித்து என்னால் வந்து எனக்காக வேண்டி கஷ்டப்பட்டு நிறைய பேர் வந்து கடுமையாக உழைத்து கொண்டு இருக்கிறார்கள். திருநெல்வேலியில் நம்பிராஜான்னு ஒருத்தர் இருக்காரு, அப்புறம் வேம்பையா பாண்டியன் ஒருத்தர் இருக்காரு, கரூரில் துரைத்தேவர்னு ஒருத்தர் இருக்காரு. இன்னும் எத்தனையோ பேர் முகம் தெரியாதவர்கள் நிறைய பேர் உழைத்து கொண்டு இருக்கிறார்கள். முகம் தெரிந்தவர்கள் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கவிஞர் திருநெல்வேலியில அம்மையார் ச சசிகலா அவர்களுக்காக தொடர்ந்து பாட்டு பாடி கொண்டிருக்கிறார் அவர். ஆனால் அம்மையார் சசிகலா அவர்கள் இன்னும் ஒரு ஒரு நூறு கோடி இரநூறு கோடி எடுத்து செலவு பண்ணலாமே, அப்படி செலவு பண்ணால் யாராவது ஒரு நூறு பொதுக்குழு உறுப்பினர் செயற்குழு உறுப்பினர் தூக்கி நம்ம அரசியல் பண்ணலாமேன்னு ஒரு ஆலோசனையை கார்த்திகிட்ட சொல்லும்போது, கார்த்திக் அந்த விஷயத்தை சொல்லும்போது அந்த கவிஞர் அந்த வீட்டு வாசப்படி கூட மிதிக்க வேண்டாங்கிற அளவுக்கு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அம்மையார் சசிகலா அவர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொண்டு வர்றதில்ல பெரிய அளவுக்கு அங்கே அக்கறை இருக்குதா? கே பி முனுசாமி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, செங்கோ செங்கோட்டையன் பேசியிருந்தார், அது உண்மை. செங்கோட்டையன் சின்னம்மாட்ட பே அம்மையார் சசிகலா அவர்கிட்ட பேசினாங்க, வேலுமணி பேசினாங்கன்றதெல்லாம் உண்மை. அவங்க இவர்களால் அரசியலுக்கு வந்தவங்க சரி கொஞ்சம் ஒரு மரியாதை கொடுத்து பேசியிருக்கலாம். ஆனால் அரசியலில் மீண்டும் இவர்கள் பழையபடி வந்து உட்கார முடியுமானா அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அதே வேளையில் இவங்க முயற்சி எடுத்து மறுபடியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்குள் வந்து விட்டாரே என்று சொன்னால் உலக சரித்திரத்திலே மிகப்பெரிய சரித்திரம் இதுதான். என்ன, ஒரு மாவட்ட செயலாளர் கூட, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட, முன்னாள் எம்எல்ஏக்கள் கூட யாரும் இல்லை. முன்னாள் எம்எல்ஏ நம்பிராஜான்னு சொல்லி கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தர் வந்து தொடர்ந்து அம்மையார் சசிகலா அவர்களை பார்க்கறதுக்கு கடுமையாக முயற்சி பண்ணார். கார்த்திக் அதுக்கு இடம் கொடுக்கல, அவர் திமுக போய் சேர்ந்துட்டார். இது போல அம்மையார் சசிகலா அவர்களிடத்துல இருப்பவர்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு தூது சொல்லக்கூடியவர்களும் இங்கே என்னென்ன நடக்குதுங்கிறத சொல்லக்கூடிய ஆட்களாகவும் இருக்காங்க. ஒரு முறை ஒரு பெண்மணிகிட்ட நான் பேசும்போது, அண்ணன் எடப்பாடி அண்ணனையே வந்து சின்னம்மா வந்து மன்னிச்சுட்டாங்க, அண்ணன் எடப்பாடியவே. ஆக அந்த பெண்மணி எங்கே இருந்தாங்கன்னா எடப்பாடி கிட்ட முன்னாடி இருந்ததா சொல்கிறாங்க, அங்கே வேலை பார்த்ததா சொல்கிறாங்க. அப்போ இங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை கூட அங்கே சொல்லக்கூடிய ஆட்களாகவும் இருக்காங்க. ஆகையினால இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதுமே பிளவுபட்டு கிடக்க வேண்டும் என்பதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி நினைக்கிறது. அம்மையார் சசிகலா அவர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள எந்த சூழ்நிலையிலும் உள்ள விட்டுறக்கூடாதுங்கிறதுல பாஜக மிக தெளிவாக இருக்கிறது. அப்ப இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன நிலைக்கு ஆளாக்க போகுது? ரவீந்திரன் துரைசாமி சொல்றது மாதிரி பதினஞ்சு சதவீத ஓட்டு தான் இருக்க போகுதா, மீண்டும் அப்படியே கொஞ்சம் குறைய போதான்னா வாய்ப்பில்லை. நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் குறிப்பிட்ட ஒரு ஏழு எட்டு தொகுதிகளை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்போ ஏகப்பட்ட பிளவு இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் மற்ற சட்டமன்ற உறுப்பினர்களை, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை அவங்க வந்து கொத்தடிமை போலவும் அவர்களை பலிகடாவாக்கி கொண்டும் அவர்களை அரசியலில் மேலெழுந்து விடாமலும் அடுத்த சட்டமன்ற தேர்தல் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்து விடக்கூடாது என்றும் அவர்களை முழுமையாக சம்பாதிக்க விடாமல் பல்வேறு வேலைகளை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய இருபதுக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் செய்கிறார்கள். ஆகையினாலே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளடி வேலை நிறைய நடக்கும். இந்த எம்பி தேர்தலில் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை பெற்றுவிடும் என்று கருத்து கணிப்புகள் சொல்லியிருக்கிறார்கள். அது கருத்து கணிப்பல்ல, திணிப்பு. நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பிடிக்கலாம், முப்பத்தி ஒன்பது தொகுதி பிடிக்குங்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்போ எது வெற்றியை பெறும்? ரவீந்திரன் துரைசாமி சொல்றது மாதிரி அப்படியே பாஜக ஒரு பத்து, நாம் தமிழர் கட்சி ஒரு அஞ்சு பிடிச்சிருமா? வாய்ப்பு இல்லை. நாம் தமிழர் கட்சியில் நான் ஒன்றிய செயலாளராக இருந்திருக்கேன். அந்த கட்சியோட நிலைப்பாடு என்னன்னு தெரியும். கிளை பொறுப்பு கூட கிடையாது, ஊராட்சி செயலாளர் கூட கிடையாது. அந்த கட்சியெல்லாம் ஒரு எம்பியை கூட பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. மத்திய பாராளுமன்ற தொகுதியில் பாத்திமா பர்கானா நிற்கிறாங்க. அங்கே திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக வெற்றி பெற்றுவிடும். ஏன்னு சொன்னால் அங்கே முஸ்லீமுக்கு ஓட்டு போட்டால் அதிமுக வந்துடும் அல்லது பாஜக வந்துருங்கிறதுனால ஓட்டு போட மாட்டாங்க. அந்த இடத்துல நிச்சயம் அதிமுக கூட வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் மா சேகருக்கோ இன்னும் ரெண்டு மூணு பேர் சொல்கிறாங்க அதிமுக, அவங்களுக்கு நிச்சயம் கொடுத்தா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஹிமாயின்னு ஒருத்தர் நிற்கிறார் நாம் தமிழர் கட்சியில், அவர் நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அவர் முன்னாடி வாங்கின எம்பி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் ஓட்டுகளை விட மிகவும் குறைவாகத்தான் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா நிச்சயம் நாம் தமிழர் கட்சியில் அந்த ஹிமாயனுக்கு இஸ்லாமியர்கள் ஒரு அஞ்சு சதவீதம் ஓட்டு, அஞ்சு அஞ்சு சதவீதம் பேர் ஓட்டு போட போகிறாங்களா? உருது தமிழர் உருது பேசுகிற ஒரு முஸ்லீம் கூட நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அந்த நிலைமையில இருக்குது. ஆக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், நாம் தமிழர் கட்சி, பாஜக இந்த சூழல்ல ரவீந்திரன் துரைசாமி முழுக்க முழுக்க பாஜகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளராகவும் நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் போலவும் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அம்மையார் sasikala அவர்களை பற்றியும் இழிவாக பேசுகிறார். அதையும் அவர் நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த edappadi palanisamy முதலமைச்சர் ஆனதுக்கு அம்மையார் sasikala தான் காரணம். அம்மையார் sasikala அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் வரணும், கட்சியை கைப்பற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொன்னாலும் கூட அவங்க அதற்கான முயற்சிகளை மக்கள் மன்றத்தில் சென்று அவர் பேசவில்லை. இப்போ எடப்பாடி பழனிசா எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து பேசி கடுமையாக பேசி தமிழ்நாடு முழுவதுமாக மண்டப அரங்க கூட்டமாவது போட்டு ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறார் ஓ பன்னீர்செல்வம். ஆனால் அம்மையார் ச அம்மையார் sasikala அவர்கள் சும்மா அப்படியே ஒரு ப பயணம் போகிற போகிறது, சுற்றுப்பயணம் போல் போகிறது, அப்படியே போயிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுறது. அதுக்கும் செலவு அங்கங்கே உள்ளவங்க, அது நம்ம உள்ளூர் வாரத்துக்குள்ளே நம்ம போக வேண்டாம். என்ன நம்ம வந்து அம்மையார் sasikala அவர்களுக்கு ஆதரவாக பேசிட்டு போய் என்ன எதிர்ப்பாக பேசுகிறோம்னு உடனே எடப்பாடி கிட்ட பெட்டி வாங்கிட்டாங்க. நம்ம எவன்டையும் பெட்டி வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம அந்த அளவுக்கு போகிறதும் கிடையாது. நம்மளும் ஓரளவு மிட்டாம ராசி தான். நம்ம வந்து நமக்கு நிலபலம் இருக்குது, விவசாயம் இருக்குது, நம்ம பாட்டுக்கு இருக்கோம். ஆனாலும் கூட அம்மையார் sasikala அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் போல ஒரு சுற்றுப்பயணம் மாதிரி போய் சுற்றுப்பயணம் மாதிரி போய் அரசியல் பண்ணிட்டு அப்படியே வந்துடுறாங்க. ஒரு அரங்க கூட்டம் திருச்சிக்கு வந்தால் அங்கே எஸ்பிஎஸ் மண்டபம் ஏதோ பெரிய பெரிய மண்டபத்தை பிடிச்சி ஒரு ஆயிரம் பேர் ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர்னு திரட்டி இங்கே ஒத்தக்கடை செந்தில் திருச்சியில் கடுமையாக உழைச்சிட்டு வர்றாரு. ஏன்னா அவருக்கெல்லாம் என்ன எதிர்காலம் இருக்க போகுதுங்கிறீங்க? சின்னமா சின்னமானு கத்திட்டு இருக்காரு. ஜெயக்குமார் வாகனத்தை மறிக்கிறாரு. விட்டு ஏற்றிட்டு போனால் யார் பொறுப்பாகிறது? ஒத்த பைசா எடுத்து இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எம்ஜிஆர் மாதிரியோ இப்போ வேற தொண்டர்களுக்கெல்லாம் எதுவும் செய்ய போகிறதில்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொருட்களின்னு கொடுத்து இருபதாயிரம் இருபதாயிரம் கொடுக்குறாங்களே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உழைச்சி ஓஞ்சு போனவங்களுக்கு திருச்சியில் ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டு ஒரு ஆயிரம் பேர் ஐநூறு பேரை திரட்டி ஒரு இருபதாயிரம் இருபதாயிரம் கொடுக்க வேண்டியதானே. பணத்தை செலவு பண்ணாமல் ஓ பன்னீர்செல்வமும் அம்மையார் sasikala அவர்களும் மக்கள் மன்றத்தை நாடாமல் இங்கு அரசியல் என்பது சாத்தியமில்லை. அம்மையார் sasikala அவர்கள் அரசியல் எதிர்காலம் என்பது இன்னுமே பெரிய அளவுக்கு சாத்தியமானு தெரியல. ஆனால் அவர்கள் மறைமுக மறைமுக முயற்சி, இரண்டாவது காலம் கை கொடுக்கும். இதை தாண்டி பெரிய அளவுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இந்த பத்திரிகையாளர் என்ற போர்வையிலே ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் குறும்ப கவுண்டர், செங்குந்தர், அருந்ததியர் இந்த சாதி பிளவுகளை ஏற்படுத்தி ஓட்டுக்கள் அப்படியே அங்கே போகும் இங்கே போகணும்னு சொல்லி பொய்யும் புரட்டுமாகவே பேசி வருகிறார். பொய்யும் புரட்டுமாக பேசி வருகிறார் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டும். பாஜக வந்து இங்கே என்னமோ பத்து சதவீத ஓட்டு வாங்க போகுது, பத்து தொகுதியை பிடிக்க போகுது அப்படின்னு பொய்யாவே பேசுகிறார். அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புறநகர் மாவட்ட செயலாளர் இருக்கட்டும், மாநகர மாவட்ட செயலாளர் இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொள்ளைப்புற வழியாக கூட்டணியாக இருக்கிறார்கள். சரி, அப்படி கொள்ளைப்புற வழியாக கூட்டணி இல்லை என்று சொன்னால் சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் பழைய மூக்குத்தி எங்க, மாரியம்மனுக்கு இருந்த மூக்குத்தி எங்க, அது உருக்கி எங்கெங்க கொண்டு போனாங்க? புதுக்கோட்டை பிரகதம்பாள் கோயிலில் இருக்கக்கூடிய பழமை மாறாத தங்க நகைகள், வைர நகைகள், பட்டு புடவைகள் அதெல்லாம் எங்க, அதெல்லாம் உருக்கி எங்க கொண்டு போனாங்க? தங்க நகைகளெல்லாம் உருக்கி எங்க கொண்டு போனார் சேகர் பாபுன்னு ஒரு கேள்வி கேட்க முடியுமா? புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை உள்ளவர்கள் இதற்கு பதில் சொல்ல முடியுமா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் விஜயபாஸ்கர் அமைச்சர் இதை கேள்வி கேட்க முடியுமா? அப்படியான நிலைப்பாடுகள் தொடர்ந்து இருக்கிறது. இது மாதிரி பொது விஷயங்களே ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இதையெல்லாம் வந்து கேட்கக்கூடிய இடத்துல பாரதிய ஜனதா கட்சி ஒரு இடத்துலையும் இல்லை. திருச்சி மாநகர மாவட்ட செயலரும் புறநகர் புறநகர் மாவட்ட செயலரும் சேர்ந்து மாரியம்மன் கோயிலில் என்ன நடக்குது? பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ரெண்டு கோடி ரூபா வருமானம் வருது. என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு திப்பு துப்பு துப்பு இருக்கா, திராணி இருக்கா, தெம்பு இருக்கா, முடியுமா இவர்களால்? திருச்சி மாநகராட்சியில் மேயர் அன்பழகன் பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்கிறார். நான் தான் தொடர்ந்து குரல் குரல் கொடுத்துட்டு வர்றேன். நான் அவங்களுடைய மனவாடு தான். உறவினராக இருந்தாலும் நம்ம பேசுகிறோம்ல, சொந்தமாக இருக்கட்டும் பந்தமாக இருக்கட்டும். மாநகராட்சி மேயர் அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்து கொண்டு இருக்கிறார், தரமற்ற பணிகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இதனையெல்லாம் கேள்வி கேட்கிறதுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த விதத்திலும் தெம்பும் இல்லை, திராணியும் இல்லை. இப்படி இருக்கிற நிலையில தான் ரவீந்திரன் துரைசாமி அப்படியே பாஜகவுக்கு சொம்பு தூக்கிட்டு கோப்பாசிய கொள்கை பரப்பு செயலாளர் போல பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சிக்கு கொள்கை பொதுச் செயலாளர் போல செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சி ஒரு காலமும் ஒரு மக்கள் பிரதிநிதியை கூட பெறப்போவதில்லை. அது பெற வேண்டும் என்று சொன்னால் முறையான கட்டமைப்பு இல்லை. ஒரு அஞ்சு லட்சம் பேர் கட்சியை விட்டு நீக்கினவங்க இருக்காங்க. பெரம்பலூர்ல மணிகண்ட பிரபு எந்த காரணத்திற்காக வேண்டி தான் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டோம் என்று அவருக்கே தெரியவில்லை. அங்கு வன்னியர் அரசியல் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களில் வன்னியர்கள் தான் நாம் தமிழர் கட்சியை ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள். பெரம்பலூர், அரியலூர் பகுதியில் வந்து முத்தரையர் அந்த கட்சியில் பொறுப்பு இருக்க முடியாது, அகமுடையர் இருக்க முடியாது, உடையர் இருக்க உடையார் இருக்க முடியாது, கவுண்டர் அந்த கட்சியில் பெரிய அளவுக்கு பொறுப்பில் இருக்க முடியாது. ஆனால் வன்னியர்கள் தான் அதிக அளவுக்கு பொறுப்பில் இருக்காங்க. அப்போ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கல்குவாரிகளில் வசூல் செய்யக்கூடிய பணமெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு போகுது. நாம் தமிழர் கட்சி தூத்துக்குடி ஸ்டெர்லைட்லேருந்து மட்டுமல்ல, கன்னியாகுமரி கன்னியாகுமரி கல்குவாரியிலேருந்தும் பணம் போகுது. ஒரு கல்குவாரி எதிர்த்தோ தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டை எதிர்த்தோ போராட்டம் பண்ணி அஞ்சு கோடி, ஐம்பது கோடி, நூறு கோடி, ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மாவட்ட செயலர் ஒரு லட்சம் வாங்குறாருன்னா அவருக்கு சீமானுக்கு ஐம்பதாயிரம் பணம் போகும். ஒன்றிய செயலர் ஒருத்தர் தவறான செயல் பண்றாரு, அவர் இங்கே சம்பாதிக்கிறதுல தவறான சம்பாதிக்கிறதுல பாதி பணம் அங்கே போகுது. சீமானுக்கே பணம் கொடுக்குறேன்னு சொல்லி நெற்றிக்கண் பத்திரிகையோட நிருபர் ரமேஷ் அவர்கள்ட்ட, திருச்சி ரமேஷ்கிட்ட ஒரு நாம் தமிழர் கட்சி ஒன்றிய செயலாளர் பேசியிருக்காரு. ஆகையினால நாம் தமிழர் கட்சி இந்த லட்சணத்தில் இருக்கு. நீங்க ஆனா ரவீந்திரன் துரைசாமி பத்திரிகையாளர் என்ற போர்வையில தொடர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு கூஜாத்தி கூஜாத்திக்கு கொண்டு இருக்கிறார். அந்த வேலைகளை நிறுத்திவிட்டு நடுநிலையான செய்தியை நீங்க பேசுனீங்கன்னா உங்க செய்தியை நாங்களும் காண காத்திருக்கிறோம். ஆகையினால இந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பது தொகுதியும் திமுக வெற்றி பெறுமானா சாத்தியம் இல்லை, பத்து தொகுதி பாஜக வெற்றி பெறுமானா அதுவும் சாத்தியம் இல்லை, அதிமுக பாஜக எல்லாரும் ஒன்னா சேர்ந்தாலும் சாத்தியம் கிடையாது. ஆகையினால இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் மிக தெளிவாக முடிவெடுத்து திமுக ஒரு பத்து, அதிமுக ஒரு அஞ்சு, பாஜக ஒரு மூணு, தேமுதிக ஒன்று, டிடிவி இன்னும் இருக்கக்கூடிய ஓ அதாவது சிதறக்கூடிய அளவில் தான் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் நாம சொல்றோம். முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் பெற்று இந்த நாட்டிற்கு தேனாரும் பாலாரும் ஓடியதா?
திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய இந்த அமைச்சர்கள், முதலமைச்சர்கள் எல்லாம் சேர்ந்து தன்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுக்கணும்னு சொன்னாரா? ஒண்ணுமே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகமும் பெரிய அளவுக்கு சாதனை செய்யலை. பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகளை, பாதி சுங்கச்சாவடிகளை குறைத்ததா? பெட்ரோல் டீசல் விலையை குறைத்ததா? கச்சத்தீவை மீட்டு கொடுத்ததா? ஒண்ணுமே செய்யலை. இதை பத்தி ரவீந்திரன் துரைசாமி ஏதாவது என்னைக்காவது பேச முடியுமா? தெம்பு இருக்கா? திராணி இருக்கா? ஆகையினால நல்லதை பேசுங்கள், நடுநிலையாக பேசுங்கள். ஊடகங்கள் என்ற போர்வையிலே பொய்யான பொய்யும் புரட்டுமான வார்த்தைகளை பேசாதீர்கள். நாம் ஒரு கட்டத்தில் பேசணும்னாலும் அடுத்த கட்டத்தில் ஐயா நான் அந்த நிலைப்பாட்டில் பேசினேன், இப்படி ஆகிப்போச்சு. அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வரணும்னு நம்ம விருப்பப்பட்டோம், பேசணும். ஆனால் அதுக்குண்டான முயற்சிகள் அவர்கள் எடுப்பாங்கன்னு பார்த்தா எடுக்கலை. அதுக்கு என்ன பண்றது? அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்து போக வேண்டும் என்றெல்லாம் நம்ம பேச முடியாது. ஏன்னா இது வந்து மாயத்தேவர் வாங்கி கொடுத்த சின்னம், இரட்டை இலை சின்னம் என்பது எங்க தாத்தா மாயத்தேவர் வாங்கி கொடுத்த சின்னம். அதனால நாங்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்து போக வேண்டும் என்று ஒருபோதும் நம்மளால சொல்லிட முடியாது. டிடிவி மாதிரியே ஓபிஎஸ் மாதிரியே நம்மளால நினைக்க முடியாது. ஆகையினால ரவீந்திரன் துரைசாமி போன்ற பத்திரிகையாளர்கள்லாம் அதிமுக அழிந்து போக வேண்டும் என்ற வார்த்தைகள் எல்லாம் பேசாதீர்கள். எந்த கட்சிக்கும் அழிவில்லை, அது மீண்டும் மீண்டும் எழுந்தே வரும். ஆகையினால இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பரந்துபட்டு வெற்றிகளை பகிர்ந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் பல்வேறு நிலைப்பாடுகளை எடுக்க உள்ளார்கள் என்பதுதான் நமது செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.